அவங்க அம்மா கிட்ட கொண்டு போய் கொடுக்கிறான். அவங்க அம்மா சொல்றா, இதை எங்கிட்ட கொடுக்காதடா, உங்க அப்பா கிட்ட கொண்டு போய் கொடு. அவன் அவன் வயக்காட்டிலே இறங்கி வேலை செய்கிற போது அவன் சிந்தியது வேர்வை இல்லடா, ரத்தம்டா, போடா உங்க அப்பா கிட்ட கொண்டு போய் கொடுறா அப்படின்னு தாய் சொல்றா. அப்பொழுது மகன் சொல்றான், அம்மா என்னை மன்னித்து விடுங்கள் தாயே, நான் அவரிடத்திலே கொடுக்க மாட்டேன், உங்ககிட்ட தான் கொடுப்பேங்கிறான். தாய் மீண்டும் சொல்றான், அப்படி சொல்லாதடா, உங்க அப்பா வயக்காட்டிலே இறங்கி வேலை செய்கிற போது அவனுக்கு கோமணம் கட்டுகிறது கூட அருணாகயிறு கிடையாதுடா, அவ்வளவு வறுமை எங்களை வாட்டியது. உங்க அப்பா அந்த கோமணத்தை கிழிச்சு அதை பிரிச்சு அதை இடுப்புல கட்டிக்கிட்டு அப்புறம் கோமணத்தை கட்டிக்கிட்டு பாடுபட்டான்டா. அவன் பாடுபடுகிற போதெல்லாம் என் பிள்ளை உயர்ந்த நிலைக்கு வர வேண்டும், என் ராசா உயர்ந்த நிலைக்கு வர வேண்டும், என் சாமி உயர்ந்த நிலைக்கு வர வேண்டும் என்று கனவு கண்டவனும் தந்தை. போடா உங்க அப்பா கிட்ட கொண்டு போய் கொடுறா அப்படின்னு தாய் சொல்றா. அப்பொழுதும் மகன் சொல்றான், அம்மா அம்மா என்னை மன்னித்து விடுங்கள் தாயே, நான் அவரிடத்திலே கொடுக்க மாட்டேன், உங்ககிட்ட தான் கொடுப்பேங்கிறான். தாய்க்கு கோபம் வந்துருச்சு. கட்டிய கணவனை மதிக்காத இந்த பணம் ஒரு லட்சம் அல்ல ஒரு கோடியாக இருந்தாலும் என் கால் தூசுக்கு சமானம், தூக்கெறிவதற்கு ஓடிவிடும். தாய் வேகமா பேசுறா. அப்படி வேகமா பேசினாலாவது அவங்க அப்பா கிட்ட கொண்டு போய் கொடுக்க மாட்டானான்னு. அப்பொழுதும் மகன் சொல்றான், அம்மா அம்மா என்னை மன்னித்து விடுங்கள் தாயே, நான் அவரிடத்திலே கொடுக்க மாட்டேன், உங்ககிட்ட தான் கொடுப்பேன். தாய் கிட்ட கொடுக்கிறான், தாய் வாங்க மறுக்கிறா, தாய் கிட்ட திணிக்கிறான், தாய் வாங்க மறுக்கிறா. தொடர்ந்து தாய் கிட்ட திணிப்பதால் தாயால் அந்த பணத்தை வாங்கவும் முடியல, வாங்காம இருக்கவும் முடியல. அந்த பணத்தை வாங்கி கொண்டு போய் குடிசை வீட்டிலே வைத்து விட்டு இரவெல்லாம் அழுகிறார். அட ஆண்டவா, சொத்துக்கே வழி இல்லாத போது பானை தண்ணி பச்சை தண்ணியை குடிச்சிட்டு சந்தோஷமா தூங்கினே, இன்னைக்கு ஒரு லட்சம் இருந்து நிம்மதி இல்லாம போச்சு. அவனை வளர்த்த முறை சரியில்லையா, அவனை ஆளாக்கிற முறை சரியில்லையா, அவனை படிக்க வச்ச முறை சரியில்லையா என்று இரவெல்லாம் அழுது அழுது அவருடைய கண்கள் எல்லாம் சிவந்து போச்சு, நீங்கி போச்சு. இந்த பையன் எதை பத்தியுமே கவலைப்படல. காலையில எந்திரிக்கிறான், குளிக்கிறான், நீட்டா ட்ரெஸ் பண்றான், அவங்க அப்பா கிட்ட போய் நிக்கிறான். அப்பா அப்பான்னு கூப்பிடுறான். அப்பா ஏன்பான்னு கேட்கிறாரு. இரவு நடந்த எந்த செய்தி அவருக்கு தெரியாது. அப்பா ஒரு மாசமா வேலைக்கு போகணும்பா, பஸ் பாஸ் எடுக்கணும்பா, ஆயிரம் ரூபாய் பணம் கொடுங்கப்பான்னு அப்பா கிட்ட கையேந்தி நிற்கிறான். அப்பா ஆயிரம் ரூபாயை கொண்டு வந்து மகன்கிட்ட கொடுக்கிறார். அப்பொழுது அம்மாவை கூப்பிடுறான், அம்மா அம்மா இங்கே பாருங்கள் தாயே, நான் எப்பொழுதும் என் தகப்பனிடத்திலே கை நீட்டித்தான் பழக்கம். நான் கை நீட்டுகிற பொழுது என் கை கீழே இருக்கும். எப்பொழுதும் என் தகப்பன் எனக்கு கொடுத்துத்தான் பழக்கம். அவர் கொடுக்கிற பொழுது அவர் கை மேலே இருக்கும். இன்னைக்கு சம்பளத்தை வாங்கிட்டு வந்து என் தகப்பனிடத்திலே கொடுத்தால் என் கை உயர்ந்து விடும். என் தகப்பனின் கை தாழ்ந்து விடும் தாயே, எப்பொழுதும் என் தகப்பனின் கை உயர்ந்தே இருக்க வேண்டும் என்பதற்காகத்தான் தாயே பணத்தை உன்னிடத்திலே கொடுத்தேன் என்று சொன்னானே. இப்படிப்பட்ட பிள்ளையை யார் ஒருவர் பெற்றிருக்கிறார்களோ அவர்கள் தாண்டா இந்த இந்திய திருநாட்டினுடைய முதல் கோடீஸ்வரர். அதுக்கு போட்டாண்டா யாழ் பாட்டு, முத்துக்கு முத்தாக சொத்துக்கு சொத்தாக அண்ணன் தம்பி பிறந்து வந்தோம் கண்ணுக்கு கண்ணாக அன்பாக இணைந்து வந்தோம் ஒன்றுக்கும் ஒன்றாக. தாயாரும் படித்ததில்லை, தாயாரும் படித்ததில்லை, தங்கை முகம் பார்த்ததில்லை, தாலாட்டு கேட்ட தம்பி ஓர் பாட்டும் அறிந்ததில்லை. தானாக படித்து வந்தான் தங்கம் என வளர்ந்த தம்பி, தானாக படித்து வந்தான் தங்கம் என வளர்ந்த தம்பி, கல்லாத வயதிலே நான் வாழுகிறேன் அவனை நம்பி. முத்துக்கு முத்தாக சொத்துக்கு சொத்தாக அண்ணன் தம்பி பிறந்து வந்தோம் ஒண்ணுக்குள் ஒன்னாக. அண்ணன் சொல்லும் வார்த்தையெல்லாம் வேதம் என்னும் தம்பி உள்ளம், அண்ணன் சொல்லும் வார்த்தையெல்லாம் வேதம் என்னும் தம்பி உள்ளம். அன்னை என வந்த உள்ளம், அன்னை என வந்த உள்ளம் தெய்வம் என காவல் கொள்ளும். சின்ன தம்பி கடைசி தம்பி செல்லமாய் வளர்ந்த பிள்ளை, ஒன்றுபட்ட இதயத்திலே ஒரு நாளும் பிரிவு இல்லை. முத்துக்கு முத்தாக சொத்துக்கு சொத்தாக அண்ணன் தம்பி பிறந்து வந்தோம் கண்ணுக்கு கண்ணாக.